துபாயிலிருந்து சென்னை வந்த தமிழ்நாட்டை சேர்ந்த விக்னேஸ்வரன் ராஜா என்ற பயணி சென்னை விமான நிலையத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட சம்பவம் சென்னை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. துபாயிலிருந்து சென்னைக்கு தனியார் விமானம் ஒன்று வந்தது. அந்த விமானத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த விக்னேஸ்வரன் ராஜா என்ற 35 வயது பயணி சுற்றுலா விசாவில் துபாய்க்கு சென்றுவிட்டு மீண்டும் சென்னை திரும்பி வந்துள்ளார். இந்த நிலையில் அவர் மீது சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு எழுந்த சந்தேகத்தின் பேரில் அவரை தடுத்து நிறுத்தி அவருடைய உடைமைகளை பரிசோதனை செய்துள்ளார்கள். அப்போது அவருடைய பைக்குள் காபி மேக்கர் என்று உடனடியாக காபி தயாரிக்கும் மிஷின் ஒன்று இருந்தது. அதை சுங்கத்துறை அதிகாரிகள் திறந்து பார்த்து பரிசோதனை செய்துள்ளார்கள். அப்போது அதனுள் 2 தங்கக்கட்டிகளை மறைத்து வைத்திருந்ததை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளார்கள். அந்த 2 தங்கக்கட்டியின் மொத்த எடையானது சுமார் 4 கிலோ இருக்கும் என்றும் அதன் சர்வதேச மதிப்பானது 2,61,00,000 என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதனையடுத்து சுங்கத்துறை அதிகாரிகள் அந்த பயணியை கைது செய்து தங்க கட்டிகளையும் பறிமுதல் செய்துள்ளார்கள். இந்த நிலையில் கடத்தல் சம்பவத்திற்கும் ஏற்கனவே சென்னை விமான நிலையத்தில் 167 கோடி ரூபாய் மதிப்புடைய 267 கிலோ தங்கம் கடத்தி வந்த நபருக்கும் விக்னேஸ்வர ராஜாவுக்கும் ஏதேனும் தொடர்புகள் இருக்கிறதா என்ற கோணத்தில் அதிகாரிகள் தீவிர விசாரணையை நடத்தினார்கள். ஆனால் அந்த கடத்தலுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அதே நேரத்தில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள நபர் சர்வதேச தங்கம் கடத்தும் கும்பலை சேர்ந்தவர் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதனையடுத்து சுங்கத்துறை அதிகாரிகள் விக்னேஸ்வர ராஜாவை சென்னை ஆலந்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளார்கள். அதோடு தேவைப்பட்டால் சுங்கத்துறை அதிகாரிகள் அவரை காவலில் எடுத்து விசாரணை நடத்தவும் முடிவு செய்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.